இப்போ ஒரு ஒரு பேரா நம்ம குறிப்பிட்டு அவங்களுக்கு இது பண்ணணும்னு சொல்லணுமா? இல்ல ஒரு தாய் பேரை வச்சு தாய் பேரை வச்சு எல்லாமே இந்த தாய்.
இப்போ வந்து வசி யந்திரம், அந்த பணம் காசு வரக்கூடிய லட்சுமி யந்திரம் வரைகிறீங்களா? வரைஞ்ச உடனே அதில் எல்லாரும் உட்கார வச்சுருங்க.
ம்.
உட்கார வச்சுட்டு மந்திரம் சொல்லுங்க.
ம்.
மறுபடி முடிக்கும் பொழுது தான் இந்த மாதிரி வந்து ராஜா ராணி ப அமுதா ப அவங்க பேர்லாம் சொல்லி இவர்களுக்கு பணம் காசு ஆகர்ஷமாகணும், எந்த ஒரு தத்திரமாக இருந்தாலும் சரி விலகணும் அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து மேலே லாஸ்ட்டாக அர்ச்சனை பண்ணிவிட்டு, இல்லை மஞ்சள் மஞ்சளோ இல்லை வந்து குங்குமம் இல்லை விபூதியை மேலே தூவிட்டு கற்பூரம் முடிச்சிட வேண்டியது தான்.
நம்ம தான் சொல்லணும்.
காமிச்சு புரியுதுங்களா? எப்பொழுதுமே சரி கடைசி நேரத்தில் தான் அவங்க பேரை சொல்லணும்.
முதல்ல சங்கல்பம் சொல்லணும்னு சொன்னீங்க குரு.
ஆ பேரை சொல்லி இவங்களை பணம் காசு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க.
முதல்ல சங்கல்பம் சொல்லணும், சங்கல்பம்.
மந்திரத்தை சொல்லுங்கள். கடைசியாக முடிக்கும் பொழுது அதை போல் சொல்லி முடிச்சிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சரிங்களா? யந்திரங்களை கரெக்டாக போடணும். லக்ஷ்மி யந்திரம் மங்கு ஸ்ரீங்கு
ம். ரிங் ரிங்.
ரிங் சிம். அந்த யந்திரம் தெரியல ஐயா? அரை நிலா போடுங்க, பெரிய நிலா போடுங்க, பெரிய நிலா, பெரிய நிலா போட்டு வட்டம் போட்டு
அதெல்லாம் சேர் இருக்கு, நான் அதெல்லாம்
அது எழுதல.
மங் ஸ்ரீங் ரிங் சிம்.
இப்போ அந்த ஏவல்லாம் இப்போ வீட்டில் போய் ஏவல் எடுக்க போறோம்னா அது நம்ம எந்த பராசக்தி சக்கரம் போடலாமா, இல்லை ஏதாவது ஒரு நல்ல சிறந்த சக்கரமா ஏதாவது, இல்லை காளி சக்கரம், எந்த சக்கரம் போட்டால் சிறந்ததாக இருக்கும்? அதே போல் இன்னொரு இப்போ
தெளிவாக கேட்டுங்க. சித்தர்கள் எந்திரம் போட்டால் மட்டும்தான் அது நல்லது. வேறு எந்த ஒரு அந்த எந்திரங்கள் போட்டாலும் சரி பலிதமாகாது. ஏன்னா இப்போ இருக்கிற சாமியார்கள் அவங்களே எந்திரத்தை வரைந்து அவங்களே ஏதோ ஊ கா போட்டு ஏதோ எந்திரத்தை ரெடி பண்ணிடுறாங்க. சித்தர்கள் ஒரு எந்திரம் கொடுக்குறாங்கன்னா அதை செய்து பார்த்து வெற்றியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க ஏட்டில் கொடுப்பாங்க, இல்லை கொடுக்க மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்க. அதனால் அந்த பராசக்தி எந்திரமே போடலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் நம்ம கேள்வி உங்கள் கேள்வி உங்களுது உங்களை தான் என்ன கேள்வி?
என்ன கேள்வி கேட்டீங்க?
என்ன நோட்டில் எழுதுனீங்க?
நீங்க சொன்னதுக்கு அப்புறமே
ஐயா, இப்போ ரொம்ப நாள் வந்து குழந்தை இல்லாத இருக்கிறாங்க ஐயா.
ம்
ஆ இது எனக்கு
அவங்களுக்கு வந்து இப்போ பெண்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை ஐயா.
ம்
ஆண்களுக்கு வந்து வந்து எல்லாமே இது.
பாருங்க, என்னதான் வந்து நீங்கள் வந்து குழந்தை பிறக்கக்கூடிய பூஜைகள் நீங்கள் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக நான்கு மாதம் மூன்று மாதம் கண்டிப்பாக ஆகும் அது பலிதமாக. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு பெண் வந்து குழந்தை பிறக்கலைன்னா அது யாருக்கு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துணும், பூஜையில் பார்த்தணும். அவங்க மேலே சாமி என்ன இருக்குதா, இல்லை வந்து அவங்களுக்கு முன்னோர் சாபம் என்ன இருக்குதா, இதில் ஏன்னா பேய் பிசாசு நம்ம பார்த்துட்டு அதை முதல்ல கட்டு கட்டிடணும்.
மந்திரம் பேரு.
கட்டு அமைதியா இருங்க. கட்டு கட்டிட்டு தான் நம்ம வந்து பூஜை பண்ணுற போல இருக்கும். இப்போ நான் கூட அன்றைக்கி ரெடி பண்ணி கொடுத்தேன். ஒரு மாதம் ஆயிடுச்சு, ரெண்டு ஒரு ஆமாம் ஒரு மாதம் ஆயிடுச்சு சொல்லிட்டு நான். குறைஞ்சபட்சம் மூணு மாதம் ஆகணும். மூணு மாதம் ஆனால் மட்டும்தான் அதற்குண்டான தண்ணி வேணுமா? பத்து ரூபாங்க.
இப்போ இல்லையா, இப்போ வேற ஒருத்தருக்கு கேட்டிருக்காங்க ஐயா.
ம்.
அவருக்கு வந்து விந்து நாட்டமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
எல்லாமே ஆண் உறுப்பு எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் போனது போனது எல்லாமே சே எல்லாம் கரெக்டாக இருந்தாங்க.
<laughs> ம்.
இருந்தாலும் சரி பல வருஷமாக அங்கங்கே போனது வந்தது எல்லாமே இருக்குது. அதுக்கு பூஜை என்ன பண்ணலாம், சரி செய்யலாம், அது கேட்குறேன்.
காமதேவன் மந்திரம் சொல்லும். காமதேவன் பூஜை பண்ண வேண்டியது தான். இல்லை மன்மதன் பூஜை பண்ண வேண்டியது தான்.
அது எதனா சொல்லுங்கள், எப்படின்னு சொல்லுங்கள் ஐயா. அதை வேணா சொல்லுங்கள் ஐயா, எழுதிக்கிறேன்.
ஆ ரைட்டு. அது தனியாக சொல்கிறேன். அது தனியாக சொல்லணும்.
சரிங்க.
அது வேற மாதிரி இருக்காது. சொல்கிறேன்.
ஐயா சாமி சீக்கிரமா சித்தி ஆகணும்னா என்ன ஐயா பண்ணணும்?
மண்டல பூஜை கரெக்டாக பண்ணணுங்க.
குரு
தெளிவாக கேட்டுக்கங்க. மாந்திரிகத்தில் ஆன்மீகத்தில் உள்ளே போகிறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வைராகியம் இருக்கணும். ஆயிரத்தி எட்டு உரு லட்சம் உரு மாற்றத்துக்கு உங்களுக்கு வந்து திறமை இருந்தால் மட்டுமே நீங்கள் மாந்திரிகத்தில் உள்ள என்ட்ரி ஆகணும். வைராகியம் இருக்கணும் கண்டிப்பாக. சும்மா வந்து நீங்கள் வந்து எந்த இந்த எந்திரம்லாம் நீங்கள் எழுதுறீங்க பார்த்தீங்களா? எந்திரம் நீங்கள் வந்து எழுதி நீங்கள் பயன்படுத்திருக்க மாட்டீங்க.
ம். ஐயோ!
எதனா ஒரு எந்திரமாச்சும் பயன்படுத்தி பார்க்கணும் நம்ம.
ம்.
ரெண்டாவது என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஆயிரத்தெட்டு உரு உடம்பு வலி உடம்பு வலிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டு முடிச்சிடணும். சப்போஸ் உடம்பு வலிச்சதுன்னா அந்த பூஜை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. எப்பொழுது நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உடம்பு வலி தெரிகிறதோ அப்போ நீங்கள் பூஜை ஸ்டாப் பண்ணிடணும்.
ஏன் ஐயா?
ஆமாம்.
இருபத்தேழு மந்திரத்தை உடம்பு வலிக்குது குரு.
ஆ இருபது இருபது முப்பது
அட பாவிங்களா.
அதுதான் குரு,
ஐயா என்ன சொல்ல உட்கார.
ஐயா இப்போ ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்கிறான்.
அதுதான் குரு பிரச்சனையாவே இருக்குது.
அதுக்கு முன்னாடி சொல்லி இருக்கும்போது உத்ராட்சி கொட்டை கையில் வச்சுன்னு சொல்லும் போது தானாக அப்படி தலை மட்டும் தொங்கிட்டு உத்ராட்சி கொட்டை கீழே உய்யும். என்னால் வேறு எதுவுமே பண்ண முடியாது.
தூக்கம் வந்துடும்.
தலை மட்டும் இப்படி இருக்கு, ஆனால் உடம்பு சாய மாட்டுதே. உடம்பு கீழே வந்தால் கூட பரவாயில்லையே, உடம்பு கீழே உய்யாது. அப்படியே இப்படி இப்படி தலை மட்டும் இப்படி ஊந்துடும். அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று அந்த உத்ராட்சி கொட்டை இப்படி ஊந்து சவுண்டு கேட்ட உடனே கொஞ்ச நேரம் சென்று அந்த காதில் அப்படியே இதுவாகும்.
ஆ தூக்கம் தெளிவா கேட்டுங்க.
ஆ
ஆ பூஜை பண்ணும்பொழுது எப்பொழுதுமே எக்காரணத்து கொண்டும் குளிக்கிறீங்கன்னா தவிட்டக்கூடாது.
ம் தவிட்டக்கூடாது.
அப்போதான் வந்து உங்களுக்கு வந்து அந்த தூக்கம் வராது, உடம்பு வலி தெரியாது. அப்போதான் அந்த பூஜை டப்புன்னு பலிதமாகும். நான் என்ன பண்ணுவேன்னா வந்து அப்படியே தண்ணியை தலைமால ஊற்றி, நீங்கள் போய் சோப்பு போட்டு குளிச்சுக்கணும் அப்படி இப்படிலாம் இருக்கக்கூடாது. போகிறீங்களா தண்ணியை தலைமால ஊற்றுறீங்களா அப்படியே வந்து உட்காரணும் பூஜையில்.
இந்த ஈர துணியோட
ஆமாம்,
ம்ஹ்ம்.
ஐயா அது எல்லா தெய்வங்களுக்கும்
புரியுதுங்களா? எல்லா தேவதைகளுக்கும் நல்லது அது.
இல்லை.
இல்லை நீங்கள் வந்து துணியை மாற்றிட்டு கூட அமரலாம், பிரச்சனை இல்லை. தலையில தண்ணி கீழே ஊற்றக்கூடாது, அது கீழே கொட்டணும்.
ம்.
சொட்ட சொட்ட உட்காந்து.
அப்படி பண்ணாதான் நீங்கள் குறைஞ்சபட்சமாச்சும் நீங்கள் ஒரு ஐநூறு மந்திரமாச்சும் சொல்லுவீங்க.
ம்.
சரி குரு, ஒரே நாளில் ஆயிரத்தி எட்டு சொல்ல முடியல ஐயா.
சொல்லலாமே
ஒரு அல்லது ஆ ஆ
ஐயா. தெளிவா கேட்டுங்க ஐயா. இப்போ நீங்க வந்து சொல்றீங்க பாத்தீங்களா, நான் ஒரு சில பேருக்கு வந்து ஒரு ரெண்டு லைன் அஞ்சு லைன் மந்திரம் கொடுப்பேன்.
ஆ.
சில பேருக்கு வந்து நான் ஒரே ரெண்டு மூணு ஒரே ஒரு லைனில் மட்டும் மந்திரம் கொடுத்துருவேன். ஏன் அப்படி நான் கொடுக்குறேன்னா, ஒரு சில தேவதைகள் வந்து இப்போ காளி சாமினா பாருங்களேன், ஒரு ரெண்டு மூணு வார்த்தை சொன்னால் போதும், தப்புன்னு காளி வந்துடும். எதுவும் ஆஞ்சநேயர், விநாயகர், குச்சாத்தாலாம் குத்தி சதாவும் சீக்கிரமாக வந்துடும்.
விநாயகர்.
எங்கே ஒரு
அவருக்கு போயிட்டாங்க.
ஆண் தேவதை பொறுத்த வரைக்கும் லேட்டாகும் வரத்துக்கு.
சரி.
எப்பவுமே சரி, ஆண் தேவதைக்கு மட்டும் மந்திரம் பெருசாக இருக்கும், பெண் தேவதைக்கு மந்திரம் சின்னதாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே சரி, மந்திரம் சொல்லும் பொழுது தூக்கம் வருதுன்னா அந்த மந்திரம் அந்த பூஜை ஸ்டாப் பண்ணிடணும். உடம்பு வலிச்சா ஸ்டாப் பண்ணிடணும். ருத்ராட்ச மாலையில் நீங்கள் ஜெபிக்கவே கூடாது முதல்ல. ஏன் ஜெபிக்க கூடாதுன்னா, சிந்தனை ஃபுல்லாக,
ம். தள்ளுற சின்ன அந்த கவுண்டிங்கில் போகும்.
ஆமாம், சிந்தனை ஃபுல்லாமே நீங்கள் ருத்ராட்ச மாலை மட்டும்தான் போவோமே நம்மளுக்கு. நம்ம ஒரு இப்போ ஒரு ஒருத்தர் நம்ம வந்து மாரண பூஜை பண்ணுறோம், நம்மளுக்கு ஆசையாக இருக்குது வச்சுங்களேன், நம்ம அவனுடைய முகத்தை நினச்சிங்கன்னா நம்ம பூஜை பண்ணுவோம். ஒரே ஒரு ருத்ராட்ச மணி மாலை இப்படி இப்படி போனாலும் சரி, இப்படி வந்தாலும் சரி, சட்டு சிந்தனை வந்துடும். ஐயோ ஐயோ நம்ம என்ன பண்ணோம், எத்தனை வந்துடும், இப்போ சிந்தனை ஃபுல்லாக எதிர்கிட்ட வந்துடும். அப்போ நம்ம வந்து கோட்டை விட்டுருவோம். அதனால் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் அலாரம் வச்சுக்கோங்க.
அலாரம். ஆ.
அலாரம் வச்சுட்டு அலாரம் அடிக்கிற வரைக்கும் நீங்கள் பூஜை பண்ணணும். சிம்பிள் விஷயம், அவ்வளோதான்.
அது எத்தனை போனாலும் பரவாயில்ல.
ஆ, பிரச்சனை இல்லை நம்மளுக்கு, புரியுதுங்களா? நீங்கள் வந்து ஒரு நாழிகள் பூஜை பண்ணுங்க, இல்லை ரெண்டு நாழிகள் பூஜை பண்ணுங்க, இல்லை ஒன்றரை மணி நேரம் பூஜை பண்ணுங்க போதும். அலாரம் வச்சு பூஜை பண்ணுங்க. அது நூற்றி எட்டு மந்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து முந்நூற்றி எட்டு மந்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உடம்பு வலிக்கக்கூடாது ஒன்று. அதே போல் எந்த ஒரு சிந்தனையும் வரக்கூடாது பூஜை பண்ணீங்கன்னா. நீங்கள் பண்ணுறது எல்லாமே வசிய பூஜைகள், தியானம் இல்லை. தியானத்துக்கு தான் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும். வசிய பூஜைக்கு நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை. எப்போ எப்போல்லாம் உங்களுக்கு உடம்பு வச்சா ஸ்டாப் பண்ணிடலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் அமரலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. தியானம் என்பது நீங்கள் கண்டினியூவாக பண்ணுற மாதிரி இருக்கும்.
விடாம சொல்றது தியானம்.
ஆமாம், நீங்கள் வசிய பூஜை பண்ணுறதால நூற்றெட்டு மந்திரம் சொல்கிறீங்களா, உடம்பு வலிச்சுதா ஏந்திருங்க, ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் அமருங்க.
குரு நீங்கள் தான் ஏந்துக்கும் போது ஏந்துக்க கூடாது, உடனே ஏந்துக்க கூடாது, சந்தன பாட ஆரம்பிச்சாங்க.
உடம்பு உடம்பு வலிச்சதுன்னா பூஜை ஸ்டாப் பண்ணிடணும்.
ஆ.
நான் தான் நான் அப்படின்னு சொல்கிறேன் நான். ஏன்னா சிந்தனை ஃபுல்லாக அதுக்கிட்ட போயிடும், உடம்பு வலியில் போய்டும், சாமி கிட்ட போகாது.
ஆ.
ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? வேற என்ன கேள்வி?
ஐயா இப்போ கால் அடிபட்டுருச்சு, கீழே உட்கார முடியல, எப்படி பூஜை பண்ண ஐயா சொல்லுங்க ஐயா.
ம் ம்
சேர்ல உட்காந்து.
பாவீங்களா?
சாமி கீழே, சாமி படையில் கீழே போடுறோம், சேர் போட்டு உட்காந்து நல்லா இருக்குமா ஐயா? இங்கே போகிற கால் உட்காந்தா இதாகிடுது. இப்போ
ஐயோ ஈமுக்குது பாருங்க, ஈமுக்குது பாருங்க,
இப்போ டிஷ்யூ பேப்பர் போடுறாங்க இப்போ. ஸோ இப்போ இதை எப்படி உட்காந்து பூஜை பண்ணுறது?
போடுங்க, ஈமுக்கு போகுது.
ஆயிரத்தி நூறு நூறு இருபது ரூபா சொல்ல முடியல ஐயா. இதுதான் நான் கஷ்டப்பட்டுக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்ல முடியல, முழுங்க முடியல.
ஆ,
பத்து பத்து சொல்கிறேன், வலிச்சது அந்த இது அப்படியே எழுந்துச்சு வெளி வெளி
சரி, சேர்ல மாதிரி உக்கா- அமர்ந்து பூஜை பண்ணுங்க.
ஆ கீழே சாமி படியில் கீழே வச்சு நான் சேருமாக்கு நல்லா இருக்குங்களா?
நீங்கள் என்ன இப்போ தெளிவாக கேட்டுக்கங்க.
ஆ
படையெல்லாம் வந்து பிரச்சனை இல்லைங்க. இப்போ நீங்கள் வணங்குறது குட்டி சாத்தான்.
ஐ லைவ்.
இல்லை, சொல்கிறது கேளுங்க. இப்போ நீங்கள் வணங்குறது குட்டி சாத்தான், புரியுதுங்களா? நான் குட்டி சாத்தான் வணங்கும் பொழுதெல்லாம் என்னால் படுக்க கூட முடியாது. எனக்கு இதுக்கு டபுள் மடங்கெல்லாம் வந்து எனக்கு காயம் வந்திருக்குது.
ம்
ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து பூஜை பண்ணுவதற்கு முன்னாடி எந்த ஒரு காயமும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. பூஜை பண்ணும்போது நம்மளுக்கு பணம் பண ரீதியாகவோ இல்லை உடம்பு ரீதியாகவோ இல்லை வந்து நம்ம கூட இருக்கிறவங்க ரீதியாகவோ பிரச்சனை என்ன வருதுன்னா நம்மளோட தேவதைங்க நம்மக்கிட்ட வந்துருச்சு, நம்மளை சோதனை பண்ணுதுன்னு அர்த்தம்.
ம் ம் ஓகே.
அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஐயா.
அதனால நம்ம கொஞ்சம் உஷாராக நம்ம இருக்கணும்.
ரொம்ப அடி வாங்கிட்டு வந்தேன். குருஜி,
ஐயா.
ஆ
அது சில தடவை ஆசனம் மேல உட்கார்ந்து பூஜை பண்ணும்போது ஏன் பாத்ரூம் வர மாதிரி ஆகும்? அது நெகட்டிவிட்டி அட்டாக் ஆகுமா?
ஆமாம், வெளியே போகும், நல்லதுதான்.
ஆ? அப்படி என்ன செய்யணும்?
நீங்கள் ஆசனம் மீது அமரும் பொழுது நம்மளுக்கு வந்து மலம் ஜலம் வர போல இருந்துச்சுன்னா நல்லது தான்.
ஆ.
அது நம்மளுடைய கெட்ட சக்தியில வெளியே போகும்.
கே கேஸ்ட்ரிக் ஐயா, நீங்கள்
அப்படி என்ன
அதுவும் பிரச்சனை
சொன்னீங்களே வெளியே.
செய்யணும்?
அது நல்லது தான், பிரச்சனை இல்லை.
நாம எந்திரிச்சிட்டு போயிட்டு
நான் அந்த வந்தோடனே ஏஞ்சி வெளியே ப பூஜை ஸ்டாப் பண்ணிடுறேன் ஐயா நான்.
பூஜை அதான் சொல்கிறேனே, உங்களுக்கு வந்து அப்படி பூஜை பண்ணும்போது வருதுன்னா நீங்கள் பூஜை விட்டுட்டு நீங்கள் எட்டே எழுந்துருங்க.
ம்
ஆ.
ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், முகம் கை காலெல்லாம் கழுவிடுங்க,
ஆ. ஆ.
ஓகே.
மறுபடியும் பூஜையில் அமருங்க, அதான் நல்லது.
ஓ!
நீங்கள் பர்ஃப்யூம்லாம் போட்டால் சொன்ன
ஓகே.
அது பண்ணுறது நல்லது தான், நல்லது தான், நல்லது.
மாதிரி இருந்துச்சு. நான் அதான் போடுறேன். நான் ரெண்டு மூணு பர்ஃப்யூம் ஆயிடுச்சு நான் பண்ணுறேன்.
அது மோகினிக்கு போட்டது, மோகினிக்கு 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 அது
அதுதான் புரியல.
ஓகே ஓகே.
அப்ப என்ன பண்ணணும்? எந்திரிச்சுக்கணுமா? எந்திரிச்சுக்கணுமா?
எழுந்துட்டு நல்லது.
நான் போய் வெளியே போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு.
ஐயா, இப்ப அருள் தெய்வங்கள், மருள் அந்த இருள்.
இருள் தேவதைகள்.
இந்த இந்த மூணு கேட்டகரிங்க நம்ம வந்து பெரும்பாலும் மருளும் இருளும் தான் நம்ம இது பண்றோம்.
ஆமாம்.
இப்ப அருள் சைட்ல நம்மளால சித்தி பண்ணக்கூடிய கேட்டகரியில நம்ம யாராவது சித்தி பண்ண முடியும்?
இப்போ தெளிவாக கேட்டுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து
இதை பத்தின தெளிவான மூணு விஷயங்களுமே தெளிவா இருங்க.
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வாழையோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இருள் தேவதையும் இருள் தேவதையும் வரும், மருள் தேவதைகளும் வரும். அப்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆன்மீகத்தில் ஆன்மீகத்தில் முதல் படியே வாழை பரமேஸ்வரி தான். அவதான் அருள் தேவதை. அதுக்கடுத்தது முருகப்பெருமான், வாழை முருகர், இவங்க இருவரும் நம்ம அருள் நம்ம கண்டிப்பாக நம்ம பெறணும். இந்த இருவருடைய அருள் நம்ம பெற்றாலுமே நம்ம அனைத்து தேவை நம்ம கைக்கு வந்துடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?
அது ரெண்டும் இருள் அண்ட் மருள்ல மட்டும்.
ஆமாம்.
இப்ப அருள் தேவதைகளுக்கு
இங்க பாருங்க, இந்த வந்து அருள் தேவதைனா வாழை பரமேஸ்வரி, முருகப்பெருமான், இவங்க இருவரையும் வணங்கினா மட்டும்தான், இவர் இருவர்கள் மட்டும்தான் அருள் தேவதை.
ம்.
இவங்க தான் நம்மளுக்கு வந்து மாந்திரத்துள்ள என்ட்ரி ஆக்குறது.
ஓ!
ஆன்மீகத்துல தான் இவங்க தான் நமக்கு என்ட்ரி ஆக்குறது.
ம்.
அப்போ இவங்க இருவரும் வணங்கினா மட்டும்தான், நான் இவ்வளோ சாமி வணங்குறேன். என்னுடைய ஆசனத்துல எந்த யந்திரம் இருக்குது பார்த்தீங்களா? என் ஆசனத்துல வந்து முருகருடைய யந்திரம் மட்டும்தான் இருக்குமே.
ம்.
ஆன்மீகத்துல சரி, மாந்திரிகத்துல சரி, ஒரு முன்னோடி யாருன்னா முருகர் பெருமான் தான்.
ம். ம்.
முருகர் எப்பவுமே வந்து அவர் வந்து அழிக்கிற கடவுள்லாம் இல்லை அவரு.
ம். ம்.
ஒரு ஒரு அது வந்து அரக்கனா இருந்தாலும் சரி, சம்காரம் பண்ண மாட்டாரு அவரு, கொல்ல மாட்டாரு.
சங்காரம் சங்காரம்னா அது கொல்றது இல்லைங்க, அருள்றது அருள்றது இல்லையா?
முருகப்பெருமான் வந்து என்னதான் அரக்கர்கள் இருந்தாலும் சரி, அவரை ச- சாவடிக்க மாட்டாங்க. கூடவே வச்சுப்பாரு அவரு, அடிப்பம் போல.
ஆமா, அதான் சங்காரம்.
அதான் சம்காரம் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து எல்லா அரக்கர்களும் சரி, அஹ் மயிலாகவும்
மயில், கோழி.
சேவல கொடி
கோழியாகவும் சிங்கமாகவும் புலியாகவும் அப்படியே வந்து உலா உலா வந்துட்டு இருப்பாங்க.
யானை அழிக்கிறது தான்
அதுக்கு யாரு வந்து முக்கியமானதுன்னா முருகப்பெருமான் தான்.
ம்.
அழிக்கிறது வதங்க ஐயா.
ஆமா, ஞாபகம் வச்சுங்க, சம்ஹாரம்.
அழிக்கிறது வதம். இது வந்து சங்காரம் வச்சுக்கலாங்க அருள்.
அதனால ஆந்திரிகத்தில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லா தேவதையும் நம்மளுக்கு வந்து கை கூடணும்னா முருகப்பெருமான் வணங்கணும், வாழை பரமேஸ்வரர் வணங்கணும். இது ரெண்டும் வணங்கினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் ஆன்மீக ஆன்மீகத்தில்.
ஐயா அப்ப ரெண்டு பேரும் மந்திரம் சொல்றேங்க ஐயா.
வாழை பரமேஸ்வரர் மந்திரமா? ஐயோ,
ஆமா ஐயா, வாழை பண்ண
சொல்லுங்கய்யா.
சொல்லிருப்பேன்.
அதான் எந்திரம்னு
அதான்.
புக்ல இருக்குதுங்க ஐயா.
சொல்றேங்க ஐயா.
ஐயா நீங்க எழுதி கையாலே
வாழை இருக்குங்க முருகன் சண்முகத்துக்கு
பர்த்டே டைம் புஸ்தகத்துல கொடுத்துருக்கேன்.
நான் அதை வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஆ, அதுல அதுல இருக்கு, அதுல இருக்கு பாருங்க.
அதுல இருக்கு.
வாழை இருக்குங்க முருகனுக்கு.
அண்ணா, இந்த புக்ல இருக்கு.
சொல்றேன் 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 சொல்றேன். முருகப்பெருமான் மந்திரமா?
எந்திரம்னு சொல்றேங்க ஐயா. அப்படி
எந்திரம் குத்துருக்கிறேன் நான், குத்துக்கிறேன்.
முருகருக்கு ஐயா.
வாழைக்கு
வாழை பரமேஸ்வரர் புக்கு ஃபர்ஸ்ட் புக்கு கொடுங்க.
இருக்கு.
அதை எழுதிங்க, அதை எழுதிங்க ஐயா. நீங்க
ஆனா எந்திரம் இல்லை வாழைக்கு.
எந்திரம்லாம் வேணாம், மந்திரத்தை மட்டும் படிங்க.
சொல்லுங்க. ம்.
லைட்டா கொஞ்சம் வந்துட்டாங்க கூட.
கூப்பிடுங்க.
மந்திரம் ஆயிட்டீங்களா?
குருஜி,
ம்.
இதுக்கு வந்து மந்திரம் இது இப்படியே படிக்கணுமா? இல்ல இது இப்படி படிக்கணுமா? எது?